அமெரிக்க வாழ் இந்தியரின் வைப்பு நிதியான ரூபாய் 4.36 கோடியை மோசடி செய்ததாக புகார் எழுந்திருக்கிறது. இது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களை செய்தியாளர் சாலமன் வழங்கிட நாம் கேட்கலாம். சாலமன் வணக்கம். இந்த புகார் தொடர்பா தற்பொழுது நடக்கக்கூடிய விசாரணை என்ன, விவரங்களை பதிவு செய்யுங்க.
சமீப காலமாக தனியார் வங்கியில வேலை பார்ப்பவர்களே வங்கி வாடிக்கையாளர்களோட பணத்தை மோசடி செய்யக்கூடிய சம்பவம் தொடர்ச்சியாக அரங்கேறி வருகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக தற்போது மேலும் ஒரு மத்திய குற்றப்பிரிவு போலீசார் ஒரு வழக்கை பதிவு செய்திருக்கிறார்கள். 4.5 கோடி ரூபாய் மோசடி செய்யப்பட்டதாக இந்த வழக்கை பதிவு செய்திருக்கிறார்கள். வங்கியோட மேலாளர் உட்பட சிலர் மீது இந்த வழக்கு பதிவானது செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது வெளிநாடு வாழ் இந்தியர்கள் வைப்பு நிதியாக வைத்த பணத்தை தான் குறிவைத்து இந்த தனியார் வங்கி நிர்வாகம் மற்றும் கிளை வங்கி மேலாளர் செய்த மோசடி சம்பவம் தற்போது அரங்கேறியுள்ளது. பிரபல வங்கியான அண்ணாநகர் கிளையில தனியார் வங்கி செயல்பட்டு வருகிறது. இந்த கிளையில கடந்த 2022 முதல் அமெரிக்காவில் வசித்து வரக்கூடிய 77 வயது மருத்துவர் மற்றும் தனது மனைவியோட பெயர்ல வைப்பு நிதியாக 4.5 கோடி ரூபாய் அவர் வைத்திருக்கிறார். இந்த ஆண்டு கடந்த ஜனவரி மாதம் தான் வைப்பு நிதி குறித்து ஆய்வு செய்த போது வைப்பு நிதி காலம் முடிவதற்கு முன்னதாகவே முடித்து வைக்கப்பட்டு பணம் வேறு வங்கிக்கு மாற்றப்பட்டிருப்பது தெரிய வந்திருக்கிறது. இதனை கண்டு அதிர்ச்சி அடைந்த அந்த முதியவர் அவரது நண்பர் மூலமாக சென்னை மத்திய குற்றப்பிரிவு புகார் அளித்தார். இந்த புகாரின் பேர்ல தற்போது இந்த வழக்கு பதிவானது செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அந்த நிர்வாகத்தோட இயக்குனர் மற்றும் இந்த மோசடி நடந்த காலகட்டத்துல அண்ணாநகர் வங்கி கிளை மேலாளராக செயல்பட்ட நபர் மீது இந்த வழக்கு பதிவானது செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் வேறு எந்த வைப்பு நிதிகள் மோசடி செய்யப்பட்டிருப்பது என்பது குறித்து தற்போது மத்திய குற்றப்பிரிவு போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி சாலமன்.